பெரும் மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்ற உறுப்பினர் உயர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, நீண்ட நெடுங்காலம் எங்கள் குடும்பத்தோடு ஒன்றிணைந்த என்னுடைய மாப்பிள்ளை ஜெகநாத் மிஸ்ரா அவர்களே, மாப்பிள்ளையின் அரிய ஏற்பாட்டில் ஒப்பற்ற சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை வெற்றி கண்ட நாயகர், நமது பகுதியில் அத்துணை உள்ளங்களையும் கொள்ளை கொண்டவர், ஒரு சிறு துரும்பு கூட தவறான சிந்தனைகள் இல்லாத அரிய பெரும் சாதனைகள் நிகழ்த்தி அனைத்து பெருமக்களுக்கும் சிறப்பு செய்த மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய என்னுடைய சியான் OR Ramachandran அவர்களை நினைவு கூர்ந்து எனது மாப்பிள்ளை ஜெகநாத் மிஸ்ராவுடைய கட்சியின் சார்பாக, நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த அரிய பெரிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா மக்களும் சிறப்புற கலந்து மாப்பிள்ளையும் கௌரவிக்கணும், மரியாதைக்குரிய OR அவர்களையும் கௌரவிக்க வேண்டும் என்ற மனதில் வைத்து நாம் அனைவரும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த விழா சிறப்படைய எந்த காரியத்திற்காக நினைவேந்தல் நடத்துகிறாரோ மரியாதைக்குரிய மாப்பிள்ளை அவர்கள் சிறப்பாக அவர் ஏற்றிருக்கக்கூடிய பணியில் வெற்றி காண நாம் அனைவரும் வாழ்த்துவோம் என்று கூறி வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Namathu Makkal Munnetra Kazhagam.